पितृत्वमन्येष्व विचार्यतूर्णं स्तम्भेऽवतारस्तमनन्यलभ्यं लक्ष्मीनृसिंहं शरणं प्रपद्ये. श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. இன்றைய தினம் திருப்பல்லாண்டில் அஞ்சாவது பாசுரம். ஏற்கனவே நாலாவது பாசுரத்தில் மற்றும் அதுக்கு முன்னாடி மூணாவது பாசுரத்தில் திருப்பல்லாண்டு பாடுவதற்கோசரம் தான் மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் வராளோ, யார் யாரெல்லாம் கூட சேர்த்துக்க முடியுமோ அவர்களெல்லாமும் சேர்த்துண்டு திருப்பல்லாண்டு பெருமாளுக்கு பாடுவதற்கோசரம் ஆழ்வார் சொல்லின்றிருக்கார். முன்னாடியே சொல்லப்பட்ட பிரகாரம் கூடியிருந்து குளிர்ந்தேளோ ரெம்பாவாய் அப்படின்ட்டு எல்லாரும் சேர்ந்து சொன்னாக்கா சங்கே சக்தி கலவு யுகே அப்படின்னு இருக்குது. ஒரு கோஷ்டியாக இந்த பாராயணமோ இதுவோ பண்ணாக்கா அதுக்கு சீக்கிரமான பலன் உண்டு அப்படிங்கிறதும் ஒரு திறம். அந்த விதத்தில் ஆழ்வார் ஞானிகள் மற்றும் கைவல்யார்த்திகள் அவர்களெல்லாம் தம்மோடு தம் கோஷ்டியில் வந்து சேர்ந்து பல்லாண்டு பாடணும் அப்படின்ட்டு போன ரெண்டு பாசுரங்கள்னால பிரார்த்தனை பண்ணிட்டார். இப்போ அதே மாதிரி இந்த ஐந்தாவது பாசுரத்தில் அண்டக்குலத்துக்கதிபதியாகி அசுரரிராக்கதரை இண்டக்குலத்தை எடுத்து களைந்த இருடீகேசன் தனக்கு தொண்டை குலத்திலுள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே அப்படின்ட்டு பாசுரம். இந்த பாசுரத்தில் ஐஸ்வர்யார்த்திகள், போன பாசுரத்தில் கைவல்யார்த்திகள், அதாவது கைவல்யத்தை விரும்புபவர்கள். இந்த பாசுரத்தில் ஐஸ்வர்யத்தை விரும்புபவர்கள் யாரோ அவர்களை தம்மோடு அந்த கோஷ்டியில் சேர்ந்து திருப்பல்லாண்டு பாடணும் அப்படிங்கிற போல ஐஸ்வர்யார்த்திகளை இந்த இடத்துல பல்லாண்டு பாடுறதுக்கு கூப்பிடுறார். என்னன்னாக்கா என்ன பல்லாண்டு பாட சொல்லி எப்படி அப்படின்னாக்கா ஆயிர நாமம் சொல்லி. ஆயிர நாமம் சொல்லுன்றது இந்த பாசுரத்தினால சஹசிரநாமத்தினுடைய மகிமை உத்கிருஷ்டம் இங்கே சொல்லப்பட்டதாருது. என்னன்னாக்கா சகசிரநாமம்ன்று சொல்கிறது பிரபத்திக்கு சமம். பிரபத்தி அப்படி இல்லைனாக்கா சகசிரநாமத்தை அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுருக்கா, பிரபத்திக்கு சமமாக வச்சுட்டுருக்கா.
அந்த ஆயிரநாமம் சஹசிரநாமம் சொல்லறதுன்றது ஒரு உத்கிருஷ்டமான இது. அது எம்பெருமானுக்கு பிரீத்தி அடைய செய்யக்கூடிய கர்மாக்களில் செயல்களில் அது முக்கியமான ஒரு இது. அப்படி ஆயிரநாமம் சொல்லி பல்லாண்டு பாடுவதற்கு ஐஸ்வர்யார்த்திகளை ஆழ்வார் கூப்பிடுறார். எப்படின்னாக்கா, அண்டக்குலத்துக்கு அதிபதியாகி, அண்டக்குலத்துக்கு, அண்டம்னாக்கா பூமி, பலவிதமான அண்டங்கள், நிறைய அண்டங்கள் இருக்குது. எம்பெருமானுடைய சிருஷ்டியில் பலவிதமான அண்டங்கள் இருக்குது. அந்த அண்டங்களுக்கு ஒவ்வொரு அண்டத்துக்கும் ஒவ்வொரு அதிபதி. அந்த அதிபதிகள் அவரவர்கள் பதவி காலம் குறிப்பிட்ட நாள் தான். எந்த குறிப்பிட்ட நாள் முடிஞ்சதுன்னாக்கா அவளுடைய பதவி காலம் முடிஞ்சிடும். மறுபடியும் அதே பதவிக்கு அந்த அண்டத்துக்கு அதிபதியாக வரணுன்னாக்கா மறுபடியும் பெருமாளை குறித்து பெருமாளை பிரீத்தி அடைய வச்சு தவம் பண்ணி உபாசனாதிகள்லாம் இத்தியாதிகள்லாம் பண்ணாதான் மறுபடியும் அந்த அண்டத்துக்கு அதிபதியாக வர முடியும். ஆக இப்படி எம்பெருமான் சிருஷ்டிச்சதில் பலவிதமான அண்டங்களில் ஒவ்வொரு அண்டத்துக்கும் அதிபதிகள் இருக்கா. அந்தந்த அதிபதிகள் சேர்ந்து இவாளெல்லாம் நியமிக்கக்கூடியவர் யாருன்னாக்கா பெருமாள். எல்லா அண்டங்களுக்கும் இருக்கக்கூடியதான அதிபதிகளை நியமிப்பவரான எம்பெருமான் அப்படின்ட்டு. அப்படி அண்டக்குலத்துக்கு அதிபதியாகி அசுரரிராக்கதரை அப்படின்னாக்கா இந்த அண்டங்கள் சிருஷ்டிச்சுட்டார். சிருஷ்டிக்கிறது மாத்திரம்தான் பெருமாள் காரியம்னு இல்லை, ரட்சிக்கிறதும் பெருமாள் காரியம். ரட்சிக்கிறதுன்னா என்ன அப்படின்னாக்கா இந்த அண்டம் அதில் இருக்கக்கூடிய கிரியைகள் எவ்வாறு நடக்கணும் அப்படிங்கிற வரையறுக்கப்பட்ட விஷயங்கள் யாவும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வேதத்தில் எந்த மாதிரி சொல்லியிருக்கோ அந்த மாதிரி தான் சிருஷ்டி காலத்தில் சிருஷ்டிகள் எல்லாமே நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு பிரம்மா, சதுர்முக பிரம்மா, இந்த அண்டத்துக்கு சதுர்முக பிரம்மா அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிரம்மான்றது ஒரு பதவி. அதில் பிரம்மா சதுர்முக பிரம்மான்றவர் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கும். வேதத்தில் எந்த ரூபமாக சொல்லப்பட்டிருக்கோ அந்த மாதிரியாக சிருஷ்டிக்கிறதுன்றது. அந்த சதுர்முக பிரம்மான்றது எந்த கல்பத்திலையும் எந்த இதுலேயும் மாறுதல் கிடையாது. ஆனால் அதுக்கு வரவா மாறலாம். ஏன்னாக்கா குறிப்பிட்ட காலத்துக்கு யார் பிரம்மாவாக வர்றதுக்கு உண்டான இது பண்ணியிருக்காளோ அவள் வரப்போகிறா. அந்த பதவிக்கு யார் யார் வேணாலும் பிரயத்தனப்படலாம், அது மாறும். ஆனால் பிரம்மாண்ட பதவியோ பிரம்மாண்ட இதுவோ மாறாது. அது வேதங்களில் சொல்லப்பட்டு அதன் பிரகாரமாக சிருஷ்டி நடக்கும். இதுதான் அந்த வேதத்தில் சொல்லப்பட்ட வேதம்ன்றத வேதத்தினுடைய அர்த்தங்கள் தான் எடுத்து சொல்கிறதுன்றது சாஸ்திரம். சாஸ்திர ரீதியாகவும் வேதங்கள் ரீதியாகவும் எல்லாம் சரிவர நடக்கிறது தான் அண்டத்தில் அது இருக்கும். இப்போது இந்த வேதங்களும் வேதத்தினால் சொல்லப்படக்கூடிய அர்த்தங்கள், அதை விளக்கக்கூடியதான சாஸ்திரங்கள், இவைகளெல்லாம் தப்பாக புரிஞ்சுண்டு வேறு விதமான அர்த்தங்களை கல்பித்து வேதத்துக்கு விருத்தமான அர்த்தங்களை போதிச்சு எடுத்துண்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறவா இருக்காளோ இல்லையோ, குதிருஷ்டின்னு பேர். அவள் வேதத்தை ஒத்துக்க மாட்டா, வேதத்துக்கு விருத்தமான அர்த்தங்களை புரிஞ்சுண்டு அதுதான் தன்னுடைய சித்தாந்தம், தன்னுடைய சித்தாந்தத்தை பரப்பரவா. இப்படி இருக்கிற பட்சத்தில் தவறான அர்த்தங்கள் தெரியும் பட்சத்தில் உண்மையான அர்த்தம் நம்ம என்னன்றது தெரிஞ்சிக்க முடியாமல் போகும். ஆக அவர்களும் வேதங்களினுடைய அர்த்தங்களை புரிந்து கொள்வதற்கு தடங்களாக இருக்கிறவா. மேலும் வேதத்தையே அபகரிச்சுட்டு போயிட்டு அது இல்லைன்னாக்கா காரியங்கள் நடக்காதுன்றதும் இருக்குது. அதெல்லாமும் அசுரர்கள்லாம் இருக்கா. அவர்களெல்லாமும் வேதங்கள் எடுத்துட்டு போய் அதை மீட்டெடுத்துண்டு வந்து மறுபடியும் பெருமாள் இந்த அண்டத்தை காப்பாற்றினர். ஆக அண்டக்குலத்துக்கு அதிபதியாகி அசுரரிராக்கதரை, இந்த அண்டத்துக்கும் அதில் உள்ளவர்களுக்கும் வேதங்களுக்கும் சாஸ்திரங்களுக்கும் எவ்வாறெல்லாம் ஒரு தீங்கு, தடங்கல், அழிவு இத்தியாதிகள்லாம் வந்ததோ அதெல்லாம் மீட்டெடுத்து அந்த வேதங்களை காப்பாற்றி அண்டத்தை ரட்சித்து பார்த்துட்டுருக்கிறவர். எல்லா அண்டத்தையும் ரட்சித்து அதற்குள்ள இருக்கக்கூடியதான அதிபதிகள்லாமும் தன் நியமனத்தின் பேரில், தன்னோட நியமனத்தின் பேரில் எல்லாரும் இருக்காபல வச்சுண்டு இருக்கக்கூடியவர் தான் அண்டக்குலத்துக்கு அதிபதியாகி அசுரரிராக்கதரை, அவர்களிடமிருந்து அண்டத்தை காத்து அதற்கு அதிபதியாக இருப்பவருமான எம்பெருமான் இண்டைக்குலத்தை எடுத்து களைந்த இருடீகேசன் தனக்கு. இண்டைக்குலத்தை எடுத்து களைந்த அப்படின்னாக்கா அதுதான் இப்போ சொன்னேன், வேத சாஸ்திரங்கள் அவர்கள் அதைகள்லாம் அபகரித்து சென்றவர்களிடமிருந்து மீட்டு அந்த தர்மம் நிலைத்து நிறைபெற அண்டங்களுக்கு ஏற்பட்டதான கஷ்டங்கள் எல்லாத்தையும் போக்கி காப்பாற்றி, வேதங்களெல்லாமும் காப்பாற்றி அண்ட நிர்வாகத்தை பண்ணக்கூடியவர். இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடீகேசன் தனக்கு, இருடீகேசன் ஹிருஷிகேசன், அப்பேற்பட்ட பெருமாளுக்கு ஹிருடீகேசன் தனக்கு தொண்டை குலத்திலுள்ளீர் வந்தடி தொழுது. இங்கே தான் ஐஸ்வர்யார்த்திகளை ஆழ்வார் தன் கோஷ்டியில் வந்து சேர்ந்து பல்லாண்டு பாடுறதுக்கு பிரார்த்திக்கிறார். தொண்டை குலத்திலுள்ளீர் வந்தடி தொழுது அப்படின்னாக்கா, அதாவது அவ என்னன்னாக்கா நிரந்தரமான ஸ்திரமான நிரந்தர ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதான மோட்சத்தை விட்டுட்டு அல்ப சுகத்துக்கும் அல்ப ஆனந்தத்துக்கும் எதிர்பார்த்துண்டு அதை அடைஞ்சா போறோம்னு நினச்சின்னு இருக்கிறவா தான் ஐஸ்வர்யார்த்திகள். ஏன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய பலன்கள் யாவும் ஸ்திரம் இல்லாதது, அழியக்கூடியது. அப்படிப்பட்ட பலன்களில் ஆசை வைத்திருப்பவர்கள் ஐஸ்வர்யார்த்திகள். அதுதான் ஆழ்வார் சொல்கிறார், கண்ணுக்கு தெரிகிற இங்கே லோகத்தில் இருக்கக்கூடியதான கொஞ்சமாக இருக்கக்கூடியதான அல்ப சுகத்தை அதை விரும்பி அதன் பின்னாடி போய் ஒரு பெரிய ஆனந்தத்தை, நிரந்தரமான ஆனந்தத்தை அடைவதற்கு முடியாமல் போகிறது. அதனால் அல்ப சுகத்தில் இருக்கக்கூடியதான ஆசையை விட்டுட்டு நிரந்தரமாக ஆனந்தத்தை அனுபவிக்கிறது, பேரானந்தத்தை அனுபவிக்கிறதுக்கு உண்டான வழி இது. அதனால் அந்த ஆசையை விட்டுட்டு எங்களோடு வந்து பெருமாளை பல்லாண்டு பாடுறதுக்கு எங்கள் கோஷ்டியில் வந்து சேருங்கோள் அப்படிங்கிற போல் ஐஸ்வர்யார்த்திகளை ஆழ்வார் இந்த பாசுரத்தில் பிரார்த்திக்கிறார். தொண்டை குலத்திலுள்ளீர் வந்தடி தொழுது, அதாவது அந்த வேறு ஒரு இதில் இருக்கீங்கோ, அல்ப சுகத்தை விரும்புபவர்களாக இருக்கீங்கோ, அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டு பேரானந்தத்தை அடைவதற்கோசரம் இந்த இடத்துக்கு வந்து வந்து என்ன பண்ணணும், வந்து அடி தொழுது, எம்பெருமானுடைய திருவடியை தொழுது உங்களுடைய பரத்தை எம்பெருமானிடத்தில் சமர்ப்பித்து வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி அதன்மேல் பெருமாள் பிரீத்தி அடைவதற்குண்டான வழி என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஆயிர நாமம் சொல்லி சகசிரநாமத்தை ஜபிச்சு சொல்லி திருப்பல்லாண்டு பாடி பெருமாளை பிரீத்தி அடைய வைக்கலாம். ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து, இந்த இடத்துல என்னன்னாக்கா பிரபத்தி அப்படின்னு பண்ணிட்டோம்னாக்கா அது ஆயிர நாமம் சொல்லின்ற சப்தத்தினாலேயே பிரபத்தியையும் இந்த இடத்துல கொண்டு பிரபத்தி எம்பெருமானிடத்துல பிரபத்தி பண்ணிட்டோன்னாக்கா தேவதாந்தரங்கள்கிட்ட போகக்கூடாது. நம்மளே ஆச்சாரியாள்கிட்ட பிரபத்தி பண்ணோன்னாக்கா தேவதாந்தரம், அதாவது எம்பெருமானை தவிர்த்து பெருமாளை தவிர்த்து வேற க்ஷுத்ர பலனை கொடுக்கக்கூடியவர்களான இதர தேவதைகளினுடைய சன்னிதானத்துக்கோ அவர்களிடத்துல பிரார்த்திக்கிறதோ இதெல்லாம் பிரபத்தி பண்ணவாள் பண்ணக்கூடாது. அதுதான் திருடமான விஸ்வாசம்னு பேர். பெருமாளிடத்துல பிரபத்திக்கு அப்புறம் நியமனம் பிரபத்தி பண்ணுறது ரொம்ப சுலபம். ஆனால் பிரபத்திக்கு அப்புறம் இப்படி தான் இருக்கணுங்கிற ஒரு நியமங்கள்லாம் இருக்குது. அதை கடைபிடிக்கிறது கஷ்டம். கஷ்டம்னு முதல்ல நினைக்கக்கூடாது. இருந்தாலும் பெருமாளிடத்துல விஸ்வாசங்கிற ஒரு இதை நாம் பயிற்சி கடைபிடிச்சோன்னாக்கா மற்றது எல்லாமே சுலபம். நாம் செய்வது நினைப்பது எல்லாமே பெருமாளுக்காக அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டோன்னாக்கா தேவதாந்தரங்களிடத்திலேயோ க்ஷுத்ர பலன், அதாவது தேவையில்லாத பலன் மீதோ அழியக்கூடிய பலன்கள் மீதோ நமக்கு அதை அடையணுன்றதுக்கோசரம் தேவதாந்தரங்கள்கிட்ட போகிறதுன்றது நாமளே பண்ண மாட்டோம். ஆனால் இப்போ ஐஸ்வர்யார்த்திகள் எப்படி இருக்கான்னாக்கா தனக்கு வேண்டிய பலன்களில் இதர தேவதைகளிடத்துல கேட்டு பெறக்கூடியவர்கள் ஐஸ்வர்யார்த்திகள். அந்தந்த தேவதைகளுக்கு சக்தியை கொடுக்கறதே பெருமாள் தான். பெருமாளிடத்துல வந்து பல்லாண்டு பாடி அவரை பிரீத்தி அடைய வச்சோன்னாக்கா க்ஷுத்ர தேவதைகள் கொடுக்கக்கூடியதான பலன் பெருமாளே அதிகப்படியாக தருவர். ஆக தேவதாந்தரங்கள்கிட்ட போக வேண்டிய அவசியமே இல்லை. அதை தெரிஞ்சு கொள்ளாத ஐஸ்வர்யார்த்திகள் என்ன பண்ணுறான்னாக்கா தனக்கு வேண்டிய பலன் க்ஷுத்ர பலன்கள் அதை வேணுன்றதுக்கோசரம் தேவதாந்தரங்களையே நாடுறா. அது கூடாது. எம்பெருமான திருப்பல்லாண்டு பாடி ஆயிரநாமம் சொல்லி அவரை பெருமாளை மகிழ்விச்சு திருப்பல்லாண்டு பாடலாம். அதனால் எங்கள் கோஷ்டியில் வந்து சேருங்கோ அப்படிங்கிற போல ஆழ்வார் பிரார்த்திக்கிறார் ஐஸ்வர்யார்த்திகளை. பண்டை குலத்தை தவிர்ந்து, அதாவது தேவதாந்தரங்களிடத்தில் செல்வதை தவிர்த்து விட்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே, பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்ட்டு தொடக்கமாகிற இந்த பல்லாண்டை பாடலாம் என்று பாடலாம் அப்படின்ட்டு ஐஸ்வர்யார்த்திகளை ஆழ்வார் இந்த பாசுரத்தினால தன் கோஷ்டியில் வந்து பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவதற்கோசரம் கூப்பிடுற. அதுதான் அண்ட குலத்துக்கு அதிபதியாகி அசுரரிராக்கதரை இண்டக்குலத்தை எடுத்து களைந்த இருடீகேசந்தனக்கு தொண்டைக் குலத்திலுள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டைக் குலத்தை தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே அப்படிங்கிற போல இந்த பாசுரத்தினுடைய ஆழ்வார் அனுபவம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவன்ஷடகோபஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ.